ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் 300 ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8870107527.
Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு உலக கணிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது உலகத்தில் நடக்கக்கூடிய நல்லது கெட்டதுகளை கணிக்கக்கூடிய சக்தி நிறைய தெய்வீகமான இருக்கிறவங்களுக்கு இருக்கும். அதுலேயும் பர்டிகுலராக ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இறந்ததுக்கு பின்னாடி கூட அவங்க கணிச்ச கணிப்பு உலகத்தை பற்றி இது வரைக்கும் நடந்திருக்கு. அப்படி ஒருவர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாபா வங்கா என்று அழைக்கப்படக்கூடியவர். ஸோ இவருடைய கணிப்பை பற்றி சொல்லணும்னா, இவர் கொரோனா டைமில் கணிச்சது எல்லாமே நடந்ததுனால அவருடைய கணிப்பு தற்போது ஒவ்வொரு வருடமும் அதிகமாக பார்க்கறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். தற்போது 2024 ஆண்டு பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த 2024 ஆண்டில் பாபா வங்காவுடைய கணிப்பு என்ன, பாபா வங்கா இந்த 2024 என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் ஆபத்து வரும்னு கணிச்சிருக்கிறாரோ அதை தான் பார்க்க போகிறோம். ஸோ பாபா வங்காவை பற்றி கண்டிப்பாக ஒரு முறை எல்லா விஷயங்களையும் சொல்லிடுறேன். முதல்ல பாபா வங்கா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்ணு தெரியாதவர். இவர் கண்ணு தெரியாமையே 2050 வரைக்கும் உலகத்தில் என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத அந்தந்த வருடத்துக்கு கணிச்சு அவருடைய புத்தகத்தில் வைத்திருக்கிறாரு. அந்த புத்தகத்தில் வைத்திருக்கக்கூடிய அந்த விஷயங்களானது ஒவ்வொரு முறையும் அந்த ஆண்டில் வெளியிடப்படும். அப்படி வெளியிடப்படக்கூடிய அந்த தாள்கள் கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு ஆண்டுமே வந்து நடக்கும். அதனால தான் பாபா வங்காவுடைய கணிப்பு அங்கெல்லாம் ரொம்ப அதிகமாக நம்பப்பட்டுருக்கு. ஸோ தற்போது இந்தியாவிலையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாபா வங்காவுடைய கணிப்பு நிறைய பார்க்கப்படுது. அதற்கு காரணம் அவர் கணிச்சது எல்லாம் நடந்ததுனால தான். இப்போ 2024 ஆண்டு பிறந்துருச்சு. இந்த 2024 ஆண்டிற்கான பாபா வங்காவின் கணிப்புகள் தற்போது வெளியாயிருக்கு. மெயினாக இவர் புற்றுநோய்க்கான மருந்து பற்றிய கணிப்பு நிறைய வந்து கணிச்சிருக்கிறாரு. இருக்கிறதுலே கொடிய நோய் புற்றுநோய் தான். அந்த நோய்க்கு இதுவரை தீர்வே கிடையாது. ஒரே தீர்வு மரணம் மட்டும்தான். அப்பேற்பட்ட புற்றுநோய்க்கான மருந்து பற்றி அவர் கணித்திருக்கிறாரு. அந்த கணிப்பெல்லாம் இந்த ஆண்டு நடக்க போதா இல்லையா, அவர் புற்றுநோய் சம்மந்தப்பட்டு என்ன கணிச்சிருக்கிறாரு அப்படிங்கிறது எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து இந்த 2024 ஆண்டுக்கான பாபா வங்காவுடைய கணிப்புகளை வந்து தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. உலகில் எதிர்காலத்தை கணித்து கூறக்கூடிய ஏராளமான தீர்க்கதரிசிகள் நம்மளுடைய இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கிறாங்க. அதில் பாபா வங்கா மற்றும் நாஸ்ட்ரமஸ் ஆகியோருடைய கணிப்புகள் மிகவும் பிரபலமானவை என்று சொன்னால் அது மிகையாகாத ஒரு உண்மை. ஏனெனில் இவர்கள் இருவரது கணிப்புகள் பல இதுவரைக்கும் நடந்திருக்கு. அந்த வகையில் 2024 ஆண்டில் நடக்கவிருப்பதை பாபா வங்காவும் நாட்ரசமஸும் அவர்களுடைய இதில் வந்து கணித்திருக்கிறாங்க புத்தகத்தில்.
நம் 2024 ஆண்டில் இரண்டாவது மாதத்தில் இருந்தாலும் பாபா வங்கா 2024 நடக்கவிருப்பதாக கணித்த ஒரு கணிப்பு நடக்க உள்ளதாக தற்போது பேசப்பட்டுருக்கு. அது என்னவெனில், 2024 ஆண்டில் உயிரை பறிக்கக்கூடிய கொடிய நோய்களான புற்றுநோய் மற்றும் அல்சைமர் போன்றவற்றிற்கு தடுப்பு மருந்து கண்டுபிடிக்கப்படுவதாக பாபா வங்கா கணித்திருக்கிறாரு. ஸோ இது வரைக்கும் மருந்து கண்டுபிடிக்கல, இதுக்கப்புறம் மருந்து கண்டுபிடிப்பதாக அவர் இந்த ஆண்டு கணித்திருக்கிறது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு டாக் போயிட்டுருக்கு. இந்த மாதிரி 2024 இந்த மாதிரி ஒரு கணிப்பு வந்து இருக்குது, அந்த கணிப்புக்கு ஏற்ப புற்றுநோய்க்கு அந்த நோய்க்கு தடுப்பு மருந்து கண்டுபிடிக்கப்படும் அப்படிங்கிறது வந்து ஒரு பேச்சு போயிட்டுருக்கு. இந்த பேச்சுக்கு இப்போ நாம் பாபா வங்கா கணித்தது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது இந்த ஒரு பாயிண்ட் மூலிமா நோட் பண்ணி பாருங்க. அதே போல் ரஷ்ய அதிபர் புடின் காதலர் தினத்தன்று ஒரு பெரிய அறிவிப்பை வந்து வெளியிட்டிருந்தார். அது என்னவென்றால், ரஷ்யாவை சேர்ந்த விஞ்ஞானிகள் மிகவும் கொடிய நோயான புற்றுநோய்க்கு தடுப்பூசிகளை தயாரிப்பதில் மிகவும் நெருக்கமாக இருப்பதாக தெரிவித்திருந்தார். இப்போ அவர் தெரிவித்திருந்ததும் இந்த ஆண்டு அவர் கணிச்சதும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத நீங்களே யோசிச்சு பாருங்க. இந்த தடுப்பூசிகள் விரைவில் தயாராகி புற்றுநோய்களுக்கு வழங்கப்படலாம். புற்றுநோய் தடுப்பூசிகள் மற்றும் நோய் எதிர்ப்பு மண்டலத்திற்கு உதவக்கூடிய புதிய மருந்து தான் ரஷ்யா விரைவில் வெளியிடும் என்று புடின் வந்து காதலர் தினத்தன்று தெரிவித்திருந்தார். இந்த அறிவிப்பை மாஸ்கோவில் நடந்த கூட்டத்தின் புடின் அறிவித்திருந்தார். ஆனால் இந்த புற்றுநோய் தடுப்பூசி எந்த வகையான புற்றுநோய்களுக்கு வேலை செய்யும் மற்றும் அது எப்படி வேலை செய்யும் என்பது குறித்து என்பது தெரியவில்லை. ஆனால் புற்றுநோய்களுக்கு தடுப்பூசி அப்படிங்கிற மாதிரி மட்டும் அவர் சொல்லியிருந்தார். மேலும் 2024 புற்றுநோய் குறித்து பாபா வங்காவுடைய கணிப்பும் இவர் சொன்னதும் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், பாபா வங்கா கணிப்பு எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது நமக்கு திரும்ப திரும்ப நிரூபணமாயிட்டே இருக்கு. ஒவ்வொரு ஆண்டும் நடக்க போவதை பாபா வங்கா பல ஆண்டுகளுக்கு முன்னரே கணித்திருக்கிறாரு. அதில் 2023 ஆண்டில் சூரிய புயல்கள், அதுக்கப்புறம் AI பயன்பாட்டின் அதிகரிப்பு குறித்து அவரது கணிப்புகள் உண்மையாகிவிட்டது. தற்போது 2024 ஆண்டிற்கான இவரது 7 ஆச்சரியமூட்டக்கூடிய கணிப்புகளில் ஒன்று மிகவும் கொடிய புற்றுநோய் மற்றும் அல்சைமர் நோய் ஆகிய இரண்டிற்கும் மருந்து கண்டுபிடிக்கப்படும் என்பதுதான். ஸோ இப்படி பாபா வங்கா கூறியிருக்கையில் ரஷ்யாவின் அதிபர் புடின் புற்றுநோய் தடுப்பூசிகளை பற்றி பேசுவது பலருக்கும் தற்போது ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. புற்றுநோய்க்கான தடுப்பூசிகள் கண்டுபிடிக்க உள்ள நிலையில அடுத்ததாக அல்சைமர் மருந்துகளையும் கண்டுபிடித்து விட்டார்களா, கண்டுபிடித்தால் இன்னும் நன்றாக இருக்கும் என்ற ஒரு புதிய ஒரு எதிர்பார்ப்போ பாபா வங்கா கணிப்புனால அங்கு எழுந்திருக்கிறது. மேலும் பாபா வங்காவுடைய இந்த கணிப்பு மட்டும் இல்லாமல் இன்னும் ஆச்சரியமூட்டக்கூடிய பல கணிப்புகள் இந்த 2024க்கானது இருக்குது. ஸோ 2024க்கான அந்த பல கணிப்புகள் என்னங்கிறதையும் இப்போ ஷேர் பண்ணுறேன், அதையும் வந்து தெரிஞ்சுக்குங்க.
பாபா வங்கா 2024 ஆண்டில் புற்றுநோய் மற்றும் அல்சைமர் நோய்களுக்கான மருந்து கண்டுபிடிக்கப்படும் என்று கணித்திருப்பதை தவிர இன்னும் சில அதிர்ச்சியூட்டக்கூடிய விஷயங்களையும் கணித்திருக்கிறாரு. அதில் ரஷ்யா அதிபர் புடின் படுகொலை, ஐரோப்பாவுடைய பயங்கரவாதம், காலநிலை பேரழிவுகள், பொருளாதார நெருக்கடி, இணைய தாக்குதல்கள், ஏஐயில் முன்னேற்றங்கள் போன்றவையெல்லாம் அடங்கும். அவருடைய கணிப்புகளில் இந்த மாதிரியான கணிப்புகளும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த 2024க்கானது அவர் கணிச்சிருக்கிறாரு. ஸோ அவர் கணிச்சது நடக்குமா நடக்காதா என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் புற்றுநோய்க்கு மருந்து கண்டுபிடிக்கப்படும் அப்படின்னு அவர் கணிச்சது இப்போ நடந்தது மாதிரி தான் ஓரளவு தெரியுது. ஸோ எல்லாம் போக போக இன்னும் மற்ற கணிப்புகள்லாம் எப்படி அப்படிங்கிறது கருத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ இப்படி பாபா வங்கா பற்றி நான் சொல்கிறேன்ல, முதல்ல இந்த பாபா வங்கா யார், இவருடைய கணிப்பு வந்து ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கப்படுது அப்படிங்கிற அந்த உண்மையை வந்து இப்போ ஷேர் பண்ணுறேன். அந்த உண்மையை வந்து கொஞ்சம் தெரிஞ்சுக்குங்க. பாபா வங்கா பல்கேரியாவை சேர்ந்த தீர்க்கதரிசி தான். இவருடைய பெயரே வந்து பாபா வங்கா தான். இவர் 1996ஆம் ஆண்டில் இறந்தார். இவர் தனது 12 வயதிலேயே பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் பார்வையை இழந்துட்டாரு. பார்வை இழந்த பின் அவருக்கு எதிர்காலத்தில் நடக்கவிருப்பதை கணித்து கூறக்கூடிய ஆற்றலானது இவருடைய உடலில் கிடைத்தது. அதை பயன்படுத்தி இவரது பல கணிப்புகள் வந்து எழுதியிருக்கிறாரு. அப்படி எழுதின பல கணிப்புகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இது வரைக்கும் வெற்றிகரமாக நடந்திருக்கு. அதாவது வெற்றிகரமாக நடந்திருக்குன்னா அது தப்பான இதில் கிடையாது, அவர் கணிச்சது எல்லாம் நடந்தது ஒரு வெற்றியாக சொல்லப்படுது. இவரது கணிப்புகள் சரியாக நடந்ததால தான் மக்கள் அவரை பல்கேரியாவுடைய நாஸ்ட்ரமஸ் என்று அழைக்க தொடங்கினர். இவர் 9ல் 11 கோவிட்டு, அதுக்கப்புறம் வடகொரியா பதட்டங்கள், அதுக்கப்புறம் ஒபாமாவின் ஜனாதிபதி பதவி, இளவரசி டயானாவின் மரணம், ரஷ்யா உக்ரைன் போர் போன்ற பலவற்றை கணித்திருக்கிறாரு. கணித்த அத்தனையுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய நடந்திருக்கு. முக்கியமாக இவர் 5079ல் உலகம் அழிய போவதாகவும் கணித்திருக்கிறாரு. ஸோ அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. ஆனால் இது வரைக்கும் இவர் கணிச்ச எல்லா கணிப்புகளுமே நடந்திருக்கு. ஒரு கண் பார்வை இழந்த இவருக்கு இவ்வளோ சக்தி இருக்கா அப்படின்னு கேட்கும்போது ரொம்பவே ஆச்சரியமுற்ற வகையில் இருக்குல்ல. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நம்ப முடியாட்டியும் இதுதான் உண்மை. ஸோ இது போல் அதிசயம் இருக்கக்கூடியதை நீங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பாபா வங்காவுடைய 2024க்கான கணிப்புகளை இப்போ ஷேர் பண்ணேன். இந்த 2024ல் என்ன நடக்கும் அப்படிங்கிறது பாபா வங்கா கணிச்சு சொன்னதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஷேர் பண்ணதை அனைவரும் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏற்ப இனி கவனமாக செயல்படுங்க. மெயினாக புற்றுநோய் பற்றிய தகவல்களுக்கான விஷயங்கள் என்ன வருது அப்படிங்கிறதெல்லாம் நோட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இது போல் அதிசயங்களை வந்து பார்க்கட்டும். பாபா வங்கானா யாருன்னு தெரியாதவங்க நிறைய பேர் இருப்போம்ல, அப்படி இருக்கிறவங்க பாபா வங்கானா யார் அப்படிங்கிறத இன்றைக்கி இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்கிட்டோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பாபா வங்கா பற்றி தெரிஞ்சு பயனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அப்படி போடப்படக்கூடிய வீடியோக்களெல்லாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுருங்க. அப்படி நீங்கள் வச்சுட்டிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். கண்டிப்பாக நம்ம சேனலில் நிறைய அதிசயம், ஜோதிடம், ஆன்மீகம் இந்த மாதிரி நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.